எனது ராஜபக்ஷ செவ்வந்தியின் தொலைபேசியில் நாமல் ராஜபக்ஷவின் பெயரா? யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்ட 6 பேர். 2025ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சை குறித்து வெளியானது முக்கிய அறிவித்தல். புலிகள் கூட அலுவலகங்களுக்குள் கொலை செய்யவில்லை, மொட்டு தரப்பு பகிரங்கம். யாழில் காவல்துறையின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான இளைஞன். கொக்குவில் படுகொலை யாழில் அனுஷ்டிக்கப்பட்ட நினைவேந்தல். சாணக்கியனுக்கு எதிராக தக்க நடவடிக்கை, சபாநாயகரை வலியுறுத்திய பிரதியமைச்சர். யாழில் சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்த ரஜீவன் எம்பி அவசர கோரிக்கை. பாடசாலை நேரத்தை 30 நிமிடங்களால் நீடித்தல், கிளம்பியுள்ளது எதிர்ப்பு. சீரற்ற வானிலை காரணமாக யாழ்ப்பாணத்தில் ஏராளமான குடும்பங்கள் பாதிப்பு. இஷாரா செவ்வந்தி தப்பிச் செல்ல நிதியுதவி வழங்கிய நபர் யார்? விசாரணையில் வெளியானது புதிய தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
செவ்வந்தியின் தொலைபேசியை பரிசோதித்தவர்களிடம்தான் என்னுடைய பெயர் எவ்வாறு இருக்கிறது என்று கேட்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். இசாரா செவ்வந்தியின் தொலைபேசியில் உங்கள் பெயர் எவ்வாறு சேவ் செய்யப்பட்டிருக்கும் என ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த பொழுது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். செவ்வந்தியின் தொலைபேசியை பார்ப்பதற்கு பலரும் ஆவலாக உள்ளனர் போல்தான் தெரிகிறது. செவ்வந்தியின் தொலைபேசியை பரிசோதித்தவர்களிடம்தான் அது பற்றி கேட்க வேண்டும். அவ்வாறானவர்கள் பரிசோதித்தது எனது பெயர் எவ்வாறு உள்ளது என்று கூறினால் நல்லது என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். மகே ராஜபக்ஷ எனது ராஜபக்ஷ என்ற பெயரொன்று சேவ் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியானது என்று நாமலிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதில் வழங்கியவர், சிலருக்கு தற்போது ராஜபக்சர்கள் தான் கனவில் கூட வருகிறார்கள். NPP கட்சியிலும் நாமல் ஒருவர் இருக்கிறார். அது அவரா என்பது கூட தெரியாது. நாமல் என்ற பெயரை கண்டதும் அவர்களுக்கு என்னை நினைவுக்கு வருவது சந்தோஷம். பெண்கள் தமது காதலர்களின் பெயருக்கு முன்னால் தான் என்னுடைய என்று சேவ் செய்வார்கள். சில வேளை அது அப்படி சேவ் செய்யப்பட்ட ஒரு பெயராக கூட இருக்கலாம் என்றும் அவர் இதன் போது தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் பல்வேறு பகுதிகளில் ஹெரோயின் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் 6 பேர் கைதாகினர். 6 பேரிடமிருந்தும் 7 கிராம் ஹெரோயின் யாழ்ப்பாண காவல்துறையால் மீட்கப்பட்டது. போதைப்பொருள் தொடர்பில் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் யாழ்ப்பாண காவல்துறையின் திடீர் சோதனையின் போது கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. ஒரு சந்தேக நபரிடமிருந்து 3 கிராம் ஹெரோயினும் 5 பேரிடமிருந்து வெவ்வேறாக 4 கிராம் ஹெரோயினும் மீட்கப்பட்டது. மேலதிக விசாரணைக்கு பின்னர் சந்தேக நபர்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் 10ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. நவம்பர் 10ஆம் தேதி முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை 2362 பரீட்சை மையங்களில் பரீட்சை நடைபெறும் என்று திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சை டிசம்பர் 6, 2025 சனிக்கிழமை இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்படி பரீட்சை நாடளாவிய ரீதியில் 1665 நிலையங்களில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புலிகள் கூட அலுவலகங்களுக்குள் புகுந்து தமது எதிரிகளை கொலை செய்யவில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் குறிப்பிட்டார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், வெலிகம துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் படுபயங்கரமானது. தமக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த தவிசாளர் லசந்த விக்ரசேகர கோரிக்கை விடுத்திருந்த போதிலும் அது வழங்கப்படாத சூழ்நிலையில் அவர் இவ்வாறு சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். நாட்டில் 30 வருட காலம் போர் நிலவியது. இந்த காலப்பகுதியில் புலிகள் கூட இவ்வாறு அச்சமின்றி அலுவலகங்களுக்குள் சென்று தமது எதிரிகளை கொல்லவில்லை. இருப்பினும் JVP ஆட்சியின் கீழ் இவ்வாறான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அது ஜனநாயகத்துக்கு பாரிய அச்சுறுத்தலாகும். நாட்டை அராஜக நிலைக்கு கொண்டு செல்வதற்காய் பாதாள குழு என்ற போர்வையில் தமக்கு தேவையானவற்றை நிறைவேற்றிக் கொள்ள முயற்சிகள் எடுக்கப்படுகிறதா என்கின்ற சந்தேகம் நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது. மக்கள் நாய் மற்றும் பூனைகள் போல சுட்டுக் கொல்லப்படுவதை அனுமதிக்க முடியாது. பாதாள குழுக்களை ஒடுக்குகின்றோம் என்ற போர்வையில் அந்த குழுக்கள் பலப்படுத்தப்படுகிறதா என்ற சந்தேகமும் மக்களுக்கு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். யாழில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று இரவு 7:30 மணிக்கு இடம்பெற்றது. சம்பவத்தில் பாலாவி தெற்கு கொடிகாமத்தைச் சேர்ந்த 20 வயதுடைய மாணிக்க வாசகர் மதுசன் என்கின்ற இளைஞனை படுகாயமடைந்தார். சம்பவம் தொடர்பில் தெரியவருகையில், தென்மராட்சி கெட்போலி பகுதியில் சட்டவிரோதமாக அகழ்ந்த மணலை ஏற்றி வந்த உளவு இயந்திரத்தை கச்சாய் துறைமுக பகுதியில் காவல்துறை இடைமறித்தது. இதன்போது காவல்துறையினரின் கட்டளையை மீறி பயணித்த உளவு இயந்திரத்தின் மீது துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றது. இதில் உளவு இயந்திரத்தின் சாரதியான இளைஞன் படுகாயமடைந்தார். படுகாயமுற்ற இளைஞன் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கொடிகாமம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கொக்குவில் இந்து கல்லூரியில் இந்திய இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்ட 50 பொதுமக்களின் 38ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் கொக்குவில் இந்து கல்லூரியில் பொதுமக்கள் தஞ்சமடைந்த சந்தர்ப்பத்தில் யாழ்ப்பாண இந்திய ஆக்கிரமிப்பு படை தாக்குதலை மேற்கொண்டது. இந்த தாக்குதல் கொக்குவில் இந்து கல்லூரி வெளிவாசலில் இடம்பெற்றது. அதனை கொக்குவில் படுகொலை நினைவேந்தல் குழு ஏற்பாடு செய்திருந்தது. இதன்போது சுடர் ஏற்றப்பட்டு அகவணக்கம் செலுத்தி அதைத் தொடர்ந்து உயிரிழந்தோருக்கு மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. 1987ஆம் ஆண்டு அக்டோபர் 21ஆம் தேதி மற்றும் 22, 23, 24ஆம் தேதிகளில் யாழ்ப்பாணம் வைத்தியசாலை, கொக்குவில் பிரம்படி, கோண்டாவில் கொக்குவில் இந்து கல்லூரி வளாகம் ஆகிய இடங்களில் இந்திய இராணுவம் பொதுமக்களை படுகொலை செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சர்ச்சைக்குரிய மதுபான உரிமப் பத்திரம் குறித்து விவாதிக்க கிங்ஸ்பெரி ஹோட்டலில் ஒரு தொழிலதிபரை சந்தித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் கூறியுள்ள குற்றச்சாட்டை பிரதியமைச்சர் சதுரங்க அபேசிங்க நிராகரித்தார். நாடாளுமன்றில் ஒரு சிறப்புரிமை பிரச்சினை எழுப்பிய பிரதியமைச்சர் அபேசிங்க நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனின் கருத்துக்களால் தன்னுடைய நாடாளுமன்ற சிறப்புரிமைகள் மீறப்பட்டுள்ளதாகவும் சபாநாயகர் அதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். பொது அதிகாரிகளாக முதலீட்டாளர்கள் மற்றும் சாத்தியமான முதலீடுகளில் ஆர்வமுள்ள தனிநபர்களை நாங்கள் தினமும் சந்திப்போம். நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கூறிய கலந்துரையாடல் ஒருபோது நடக்கவில்லை. எனக்கு அப்படி ஒரு கடிதம் ஒருபோதும் கிடைக்கவில்லை. யூடியூபில் தோன்றும் விடயங்களை பிரபலப்படுத்த நாடாளுமன்றத்தை பயன்படுத்த வேண்டாம் என்று உறுப்பினர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன் என அவர் குறிப்பிட்டார். அத்துடன் ஒப்பந்தம் செய்வதை முடிவுக்கு கொண்டு வந்து வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதற்காக அரசியலில் தான் நுழைந்ததாக பிரதியமைச்சர் கூறினார்.
யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத செயற்பாடுகள் தீவிரத்தை குறைக்க அவசர நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு சார் ஆலோசனைக் குழுவுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்தார். அவர் தன்னுடைய உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் இந்த விடயத்தை பகிர்ந்தார். வடமாகாணத்தில் குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் பல குழுக்கள் தற்போது சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள் என்பதை கவனித்துள்ளேன். குறிப்பாக போதைப்பொருள் விற்பனை மிகுந்த அளவில் இடம்பெற்று வருகிறது. இந்த போதைப்பொருள் விற்பனையிலிருந்து பெறப்படும் பணம் சமூக விரோத செயற்பாடுகளுக்கு பயன்படுத்தப்படுவதோடு மீட்டர் வட்டி, வணிகம், ஆள்கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, குழுச்சண்டை போன்ற குற்றச்செயல்களிலும் சிலர் ஈடுபட்டு வருவதாக அவர் இதன்போது குற்றம் சுமத்தியுள்ளார். 2026ஆம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தத்தின்படி பாடசாலை நேரத்தை 30 நிமிடங்களால் நீடிக்க ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டணி எதிர்ப்பு வெளியிட்டுள்ளது. நேற்று கொழும்பில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்திய ஆசிரியர் அதிபர் சங்கம் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. அத்துடன் நவம்பர் 7ஆம் தேதிக்கு முன்னர் பாடசாலை நேரத்தை திருத்துவதற்கு அரசாங்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் பாடசாலை தவணை ஆரம்பித்தவுடன் ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக குறிப்பிட்டுள்ளன. 2026ஆம் ஆண்டு முதல் நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படும் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தத்தின் கீழ் 1 முதல் 6ஆம் வகுப்பு வரையான பாடசாலை நேரம் காலை 7:30 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கப்படும். இது தற்போதைய பிற்பகல் 1:30 மணியிலிருந்து 30 நிமிடங்கள் அதிகமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் நிலவி வருகின்ற மழையுடன் கூடிய காலநிலை காரணமாக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இரு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraja இதை தெரிவித்தார். அதன்படி 2 குடும்பங்களைச் சேர்ந்த 6 பேர் பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் மாவட்டம் காரைநகர் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட J45 கிராம சேவகர் பிரிவில் பலத்த காற்றின் காரணமாக வீடொன்று பகுதிகளவில் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் மேல் வடக்கு வடமத்திய வடமேல் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் ஆபத்துக்களை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கனேமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சந்தேகவரான இசாரா செவ்வந்தி மித்தனிய பிரதேசத்துக்கு தப்பிச் செல்ல மத்துகம ஷான் என்ற பாதாள உலகக்குழு உறுப்பினர் நிதியுதவி செய்ததாக கொழும்பு குற்றவியல் பிரிவு தெரிவித்துள்ளது. நேற்று கொழும்பு தலைமை நீதவான் அசங்கேஸ் போதரகம முன்னிலையில் குறித்த வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இவ்வாறு தெரிவிக்கப்பட்டது. இந்த கொலையின் 15வது சந்தேகநபரான இசாரா தப்பிச் செல்ல உதவியதாக கூறி கடந்த வாரம் விளக்கமறியல் வைக்கப்பட்ட 2 ஆண் மற்றும் 2 பெண் சந்தேக நபர்களை திறந்த நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதன் மூலம் கொழும்பு குற்றவியல் பிரிவு இதை தெரிவித்துள்ளது. குறிப்பாக 7வது சந்தேக நபரின் வீட்டின் தோட்டத்தில் 2 கையடக்க தொலைபேசிகள் புதைக்கப்பட்டதாகவும் அது தொடர்பில் தற்போது விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.